ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம பால் கெட்டு போனால் அதை தூக்கி போடாமல் ரொம்பவே ஈஸியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் அதை எப்படி ரீயூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. இது ரொம்பவே ஈஸியாக நம்ம பயன்படுத்தலாம். இதுக்கு நமக்கு ரொம்ப அதிகமான இன்க்ரீடியன்ட்ஸும் தேவைப்படாது. ஜஸ்ட்டு வந்து நம்ம பால் இந்த மாதிரி காய்ச்சும் போது கெட்டு போச்சு அப்படின்னா உடனே இதில் ஒரு எலுமிச்சை பழத்தை நல்லா புழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் எலுமிச்சை பழ சாறு அப்படின்னா 2 ஸ்பூன் தண்ணி. இது வந்து 1 லிட்டர் பாலுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா வந்து ஒரு பெரிய எலுமிச்சை பழமாக இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை பழ சாறு, 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்து இதில் அப்படியே வந்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மோஸ்ட்லி வந்து பால் கெட்டு போனால் நம்ம அதை வந்து ரீயூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணலாம். இதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சில விதிமுறைகள் இருக்குது, நான் அதை கரெக்டாக சொல்கிறேன், பயன்படுத்துங்க. அதே போல் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கொஞ்ச நேரம் அந்த சூடாக இருக்கிற பால் திரிஞ்ச உடனே நம்ம அதில் அந்த எலுமிச்சை பழம் ப்ளஸ் தண்ணியை கலந்து ஊற்றி மிக்ஸ் பண்ணோம்னா அது நல்லா சூடாக இருக்கும் போதே பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி தனித்தனியாக திரிஞ்சு வந்துடும். பாலோட அந்த ஹெல்த் வந்து நமக்கு மொத்தமாக இந்த மாதிரி இந்த சென்னா வழியாக கிடச்சிரும். இதை வந்து ஒடிஷாவில் சென்னான்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை தான் நம்ம பன்னீர்னு சொல்லுவோம். இதை அப்படியே வந்து நம்ம கழுவிட்டு ஃப்ரெஷ் பண்ணி வச்சோம்னா பன்னீர், ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருப்பேன், இது இப்படி தான் வந்து பன்னீர் செய்வாங்கன்னு சொல்லி. டைரெக்டாக கொதிக்கிற பாலில் வந்து எலுமிச்சை பழத்தை ஊற்றி இப்போ இதை நல்லா வந்து இந்த மாதிரி திரிஞ்சு வந்த உடனே ஒரு காட்டன் துணியை வச்சு அதுக்கு மேலே இதை ஊற்றி இந்த மாதிரி நல்லா அடியில் ஒரு பெரிய பாத்திரம் வச்சுட்டு அதுக்கு மேலே துணியை வச்சு நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறமா ஊற்றுங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டு இதை அப்படியே பயன்படுத்தக்கூடாது. கண்டிப்பாக ஒரு 5 தடவையாச்சும் நம்ம இதை வாஷ் பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த கெட்டுப்போன தன்மையில் இருந்த அந்த பாக்டீரியாலாம் வந்து வெளியே போகும். தண்ணி ஊற்றி ஊற்றி இந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றணும். ப்ளஸ் ஒரு ஸ்பூனில் இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா கழுவிக்கணும். இந்த தண்ணியை வந்து நம்ம பூச்செடிக்கு ஊற்றலாம். அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம வேறு ஏதாவது சமையல் பண்ணும்போது சப்பாத்தி மாவெல்லாம் பிசைகிறதுக்கு மேலோட்டமாக இருக்க தண்ணியை ஊற்றிட்டு அடியில் இருக்க தண்ணியை வச்சு நீங்கள் சப்பாத்தி மாவெல்லாம் செஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேன். நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா சூடான உடனே இதில் உங்களுக்கு தேவைப்பட்டால் ட்ரை ஃப்ரூட்ஸை சேர்க்கலாம். நான் வந்து இங்கே ஃபஸ்ட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்க்கலை, வெறும் இந்த சென்னாவையே இந்த மாதிரி 4-5 தடவை நம்ம ஸ்பூனில் நல்லா தண்ணி ஊற்றி தேய்ச்சி கழுவி அதுக்கப்புறமா அந்த துணியிலே இருக்கும்போது நம்ம கழுவு கழுவ என்ன ஆகும்னா அந்த தண்ணி மட்டும் தான் கீழே போகும். சென்னா நமக்கு அப்படியே மேலே இருக்கும். அதை நம்ம நல்லா வந்து டைட்டாக பிடிச்சி புழிஞ்சிட்டோம்னா அந்த புளிப்புத்தன்மை மொத்தமாக ரிமூவ் ஆகிடும். அதை வந்து எடுத்து அப்படியே அதுக்கு மேலே வெயிட்டான ஒரு பொருளை கட்டி வச்சோம்னா அதுதான் பன்னீர். நம்ம கட் பண்ணி பன்னீராக சமைக்கலாம். இந்த மாதிரி செய்கிறது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். அதுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, ஏன்னா இந்த பன்னீர்லேயே நல்ல ஒரு டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் ஸ்வீட்டாக இருக்காது. அதில் இந்த ஒரு ஸ்பூன் சர்க்கரையை சேர்த்து நம்ம நல்லா கலந்தோம்னா இந்த மாதிரி நல்லா ஒரு புரிஜி மாதிரி வந்துடும்.
பார்க்குறதுக்கு உதிரி உதிரியாக இப்படி இருக்கும். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து அப்படியே வந்து அடுப்பில் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியே எடுத்துகிட்டு இதில் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வேறு ஏதாவது பழங்கள் இருக்குது வீட்டில் அப்படின்னா அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோட சேர்த்து குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கடைசியாக கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் நான் சேர்க்குறேன். இப்போ இதை அப்படியே வந்து இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் சர்வ் பண்ணி கொஞ்சம் நான் பேரிச்சப்பழம், ட்ரை ஃப்ரூட்ஸ் ஏதாவது இருந்தால் யூஸ் பண்ணலாம். இல்லைனா தர்பூசணி பழம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி செய்யலாம். ஏற்கனவே சொன்ன அதே மெத்தடில் பாலை வந்து நம்ம ஃபஸ்ட்டு திரித்து எடுத்துக்கலாம். திரித்து எடுத்து அந்த மேலே இருக்கிற அந்த சென்னாவை வந்து ஒரு தட்டில் வந்து கொஞ்சம் நேரம் நல்லா உதிர்த்தி விட்டு கொஞ்சம் காய வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு நெய் சேர்த்து அதில் ட்ரை ஃப்ரூட்ஸ் தேவைப்பட்டால் வறுத்து எடுத்துகிட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டு சர்க்கரை இந்த மாதிரி கேரமலைஸ் ஆனோடனே இதில் பால் ஊற்றிடலாம். பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது நல்லா மிக்ஸ் ஆன அப்புறமா கொஞ்சமாக அந்த கலர் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகுதுங்களா, அதுக்கப்புறமா நம்ம இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி இதை நல்லா வந்து கெட்டியாக வர வைக்கணும். பால் கொதிக்கும் போது அந்த ஏடெல்லாம் சைடில் நம்ம தள்ளி விட்டு தள்ளி விட்டு ஃபுல்லாக வந்து இதை நல்லா கொதிக்க வச்சு ஒரு டேஸ்ட் வந்து நமக்கு ஒரு ரபடி டேஸ்ட்டு நமக்கு இது கிடைக்கும். அதனால ரபடினா கண்டிப்பாக நம்ம அதிகமாக பால் சேர்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் கொஞ்சமாக பால் பவுடர் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துட்டு ட்ரை ஃப்ரூட்ஸை சேர்த்து நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி சென்னாவை எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த சென்னாவையும் இதுக்குள்ளே போட்டு நல்லா கலந்து ஏலக்காய் பவுடர் போட்டு இறக்குனிங்கன்னா செம்ம டேஸ்டியான சூப்பரான சென்னா கீர் வந்து ரெடி ஆகிடுங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை வந்து லைட்டாக சேருங்க. ஏன்னா இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாலோட ஃபுல் ஸ்வீட்னஸும் நமக்கு இதில் கிடச்சிரும். அதனால் லைட்டாக சேர்த்தா போதும். இப்போ அடுத்ததாக ஏற்கனவே நான் சொன்ன அதே மெத்தடில் சென்னாவை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து அந்த சென்னாவில் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சமான சென்னா எடுக்கிறதுனால கொஞ்சமாக தான் சர்க்கரை சேர்க்குறேன். ஒரு 2 ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரையோட இந்த சென்னா வந்து மிக்ஸ் ஆகணும். சர்க்கரை பவுடர் பண்ணக்கூடாதுங்க. டைரெக்டாக நம்ம சர்க்கரை இதில் சேர்க்கணும். அது எதுக்காகன்னு நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு இதில் கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுடர் சேர்த்து அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கு இப்போ இதை நல்லா வந்து இந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு பாருங்கள். அவ்வளோதான், இது இப்போ ரெடி ஆகிடுச்சு. அடுப்பு மேலே ஒரு பழைய தவா வச்சு நல்லா சூடு பண்ணி அந்த தவா வந்து நல்லா சூடான உடனே ஒரு இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சுக்கலாம். இந்த பிளேட்டில் ஏற்கனவே நான் நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த சென்னா மிக்சிங்கை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து இதை அப்படியே தூக்கி நம்ம அடுப்பு மேலே வச்சுருக்க தவாவில் வச்சு பொறுமையாக மிதமான சூடில் வச்சு வேக வைக்கலாம். ஒரு வாழை இலையை மேலே வச்சு மூடிட்டேன். இப்போ இதை நம்ம அப்படியே தூக்கி அடுப்பு மேலே வச்சு வேக வைக்கலாம். பொறுமையாக வேகட்டும். ஒரு 30 நிமிஷம் கிட்டத்தட்ட ஆகும் இது வேகிறதுக்கு. ஆனால் லாஸ்ட்டு சிம்மில் வச்சிங்கன்னா போதும். ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டு சிம்மில் வச்சு பொறுமையாக வேக விடுங்க. ரொம்ப சூப்பராக இது வெந்துடும். உங்கள்கிட்ட ஓவன் இருந்தால் நீங்கள் ஓவனில் செய்யலாம். ஃப்ரீ ஹீட் பண்ணி கேக் வேக வைக்கிற மாதிரி செய்யலாம். இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி தவாவிலேயே செஞ்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் இதை வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி ஒரு கேக் செஞ்சோம்னா கண்டிப்பாக வந்து வீட்டில் எல்லா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக நேச்சுரலாக ஒரு டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். அதோட கூடவே மெயினாக ஒன்று என்னென்னு பார்த்திங்கன்னா, நம்ம baking powder, baking soda, Eno இந்த மாதிரி எந்த இன்க்ரீடியன்ட்டுமே சேர்க்காம வெறும் பால் வச்சு நம்ம இதை செய்யறதுனால கண்டிப்பாக உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். நார்மலாக கூட நீங்கள் பால் வாங்கிட்டு வந்து கொதிக்க வச்சு அதில் கூட இந்த மாதிரி வந்து சின்ன ரெடி பண்ணி செய்யலாம். இப்போ நல்லா வெந்த அப்புறமா இந்த இலையை வந்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இது வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு நமக்கு சைட்லலாம் அப்படியே தெரியும். அந்த கலர் வந்து லைட்டாக ப்ரௌன் கலர் மாதிரி மாறி இருக்கும். ஏன்னா சர்க்கரையை நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நல்லா வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது, அப்படியே வந்து சேர்க்கணுன்னு. ஏன்னா அந்த அடியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர் ப்ரௌன் கலரில் வரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி உள்ளுக்குள்ளேயும் மேலேயும் நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி இருக்கும். இது நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா ஒரு தட்டில் வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி இதை சர்வ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதையே இன்னொரு மெத்தட்லேயும் நம்ம செய்யலாம். ஏற்கனவே நான் சொன்ன போலயே சென்னாவை வந்து ரெடி பண்ணிவிட்டு வடிகட்டி புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து நமக்கு தண்ணி ஊற்றி நான் சொன்ன மாதிரி 2-3 தடவை நல்லா கழுவுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வடிகட்டி அதை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதில் 2-3 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்க்கணும். அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம அப்படியே நல்லா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். வெல்லம் ஒரு 2-3 ஸ்பூனில் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வெல்லம் சேர்த்த அப்புறமா அந்த கலர் வந்து நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் சரி டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வெல்லம் எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நம்ம அந்த சென்னா வந்து ஃபுல்லாக முழுசாக வந்து கையில் நல்லா உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண அப்புறமா இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கணும். ரவை சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஏற்கனவே நம்ம செஞ்சோம் இல்லைங்களா, அதே மெத்தட் தான். ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கலாம், சின்ன தட்டு போல். இதில் தேவைப்பட்டால் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம், அது இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக பண்ணுறதுக்காக. இப்போ நல்லா இந்த மாதிரி சாஃப்ட் பண்ண அப்புறமா இதை இப்படி நல்லா ரெடி ஆகிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் ஏற்கனவே செஞ்ச மாதிரியே நெய் தடவி இதை நல்லா வந்து 4 சைடும், அதுக்கப்புறமா ஏற்கனவே இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மிக்சிங் இதுக்குள்ளே போட்டு மூடி வச்சு, ஏற்கனவே நம்ம செஞ்ச மாதிரி இல்லாமல் கடாயில் உப்பு கொட்டி அதுக்கு மேலே ஸ்டாண்ட் வச்சு அதுக்கு மேலே இதை வச்சு அதுக்கு மேலே மூடியை வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். இதை ஏற்கனவே செஞ்ச அதே மெத்தட்லேயும் செய்யலாம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்றபடி டேஸ்ட்டில் வந்து நமக்கு வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால ப்ளஸ் ரவையும் வெல்லமும் சேர்த்துருக்காதான் இந்த டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வேக வைக்கிற மெத்தட் பார்த்திங்கன்னா ரெண்டு மெத்தடில் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வீட்டில் எப்போவுமே பொரி, பட்டாணி, உப்பு கடலை, அவல்லாம் வறுக்கும் போது யூஸ் பண்ணுற உப்பு நிறைய வச்சுருப்பேன். அந்த உப்பையே இந்த மாதிரி பழைய கடாயில் கொட்டிட்டு அதுக்கு மேலே ஸ்டாண்டை வச்சு அதுக்கு மேலே இதை வச்சு அது மேலே ஒரு மூடி போட்டு அதுக்கப்புறமா நம்ம அதுக்கு மேலே ஒரு பிளேட்டு போட்டு வச்சு வேக வச்சுக்கலாம். ஏற்கனவே சொன்ன அதே டைமிங் தான், ஹாஃப் அன் ஹவரில் இது வெந்துடும். இதுக்கு மேலே இப்படி மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஹாஃப் அன் ஹவரில் செம்ம சூப்பரான ஒரு ஹெல்த்தியான கேக்கு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ட்ரெடிஷ்னலான ஸ்நாக்ஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ரொம்பவே ஹெல்த்தியான பொருட்கள்லாம் நம்ம சேனலில் பார்க்கணுன்னா மறக்காமல் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஃபேமிலிக்கும் நம்ம வீடியோ பற்றி சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.